அடுத்ததாக மேலப்பாளையம் ஜாபர் சாதிக் என்பவர் வந்து, ஏன்னா காடுல கேட்க முடியாது, ஏன்னா ஒரு ஆதாரத்தை அனுப்பி கேள்வி கேட்கறதுனால அதை வந்து ஒரு எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். அதாவது என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, என்னுடைய நண்பனின் பெயர் முகமது நிசார். அவர் எம்போசி என்னும் மேல்நிலை பள்ளியில் மேல்நிலை முதலாம் ஆண்டு பயின்று வருகிறார். அவர் தன் உடன் பயின்று வரும் சக மாணவரிடம் தௌஹீதை எடுத்து சொன்னபோது உடன் பயிலும் சுன்னத் ஜமாஅத் சகோதரர்கள் தொழுகையில் விரலசைப்ப தவறு என சுட்டிக்காட்டி பின்வரும் ஜெராக்ஸ் காப்பியை கொடுத்துள்ளனர். இதற்கு தாங்கள் காட்டிய ஹதீசுகளும் நேர்முரணாக இருப்பதால் அந்த ஜெராக்ஸ் காப்பிக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம். எனவே இவர்கள் சுட்டிக்காட்டியுள்ள இந்த ஹதீசுகளுக்கு மிக தெளிவான விளக்கம் அளிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம் சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காரு, அந்த நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. 4 பக்கம் கொண்ட ஒரு நோட்டீஸ். அந்த நோட்டீஸுடைய தலைப்பு என்னன்னு கேட்டா, ஆட்காட்டி விரலை உயர்த்துவது சுன்னத்தாகும் என்று போட்டிருக்குது தலைப்பு. சரி, தொழுகையில் அத்தஹியாத்து ஓதும் போது ஆட்காட்டி விரலை உயர்த்துவது சுன்னத்தாகும். இதற்கு பின்வரும் நபிமொழிகள் சான்றாக அமைந்திருக்கின்றன. 1, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் அத்தஹியாத்திற்காக உட்கார்ந்து விட்டார்களேயானால் தனது வலதுகர மணிக்கட்டை வலது தொடையின் மீது வைத்துக் கொண்டு விரல்களை மடக்கி ஆட்காட்டி விரலை மட்டும் உயர்த்தினார்கள் என அப்துல்லா இப்னு உமர் அறிவிக்கிறார்கள் போட்டு முஸ்லீம் போட்டு பாகம் 2 பக்கம் 90 இணைஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. இதுல விரலை ஆற்றக்கூடாதுங்கிறது இதுல என்ன ஆதாரம் இருக்குது? ஆற்றுக்கு ஒசத்து தானே வேணும். இன்னும் சொல்ல போனால் நசையில வரக்கூடிய ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா, சும்மா ரஃபா இஸ்பாஹு, பிறகு தங்களுடைய விரலை உயர்த்தி விட்டு அப்புறம் அசைத்தார்கள் வருது. இதுல உயர்த்தின அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கே தவிர உயர்த்தினார்கள் என்று அசைக்கல என்று அர்த்தம் வருமா எங்கேயாவது? அசைக்கிறதுக்கு உயர்த்து தானே வேணும். உயர்த்தணும் எப்படி அசைக்கிறது? இப்படி மடக்கி வச்சுட்டு அசைக்க முடியுமா? விரலை அசைக்கிறாங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? ஒசத்தணும், அப்புறம் தான் அசைக்கணும். அப்ப ஒரு ஹதீஸ்ல நசையில வருகிறது உயர்த்தினார்கள் அப்புறம் அசைத்தார்கள் வருகிறது. முஸ்லீம்ல உயர்த்தினது மட்டும் வருகிறது. இதை வச்சுக்கிட்டு அசைக்க கூடாதுன்னு இது எப்படி ஆதாரமாகும்? நாங்களும் உயர்த்த தானே செய்யறோம். முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் பிரகாரம் நாங்க உயர்த்திட்டோம். இன்னொரு ஹதீஸ்ல இன்னொரு விஷயம் சேர்ந்து வருது, அது சேர்த்து அமல்படுத்துறோம். அதனால இது ஒரு ஆதாரம் கிடையாது. ரெண்டாவது ஹதீஸ் இருக்குல்ல, அதுவும் இதே தான், சும்மா நம்பரா போட்டிருக்காரு, எல்லாம் ஒரே வார்த்தை தான். அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது ரக்காத்தில் அல்லது நான்காவது ரக்காத்தில் உட்கார்ந்து விடுவார்களே ஆனால் தன் இரு கரங்களையும் இரு முட்டுக்கால்கள் விளிம்பின் வைத்துக் கொண்டு அப்பால் தனது வலதுகர ஆட்காட்டியவர்களை உயர்த்தினார்கள். நாங்களும் உயர்த்ததான் செய்யறோம், இது வந்து ஆட்டக்கூடாதுன்னு கருத்து தரல. மூணாவது போட்டிருக்கிறாரு, நபி அவர்கள் தொழுகையில் அமர்ந்து விடுவார்களே ஆனால் தம் வலது கரத்தை முட்டின் விளிம்பின் மீது வைத்துக் கொண்டு ஆட்காட்டியவர்களை உயர்த்தினார்கள் போட்டு திருமதியை போட்டு அதை போட்டிருக்காரு. நாங்கள் தான் உயர்த்துறோம். ஒரு உயர்த்தினார் உயர்த்தினார் வச்சா தேடி எடுத்து போட்டிருக்கு.
அதுக்கப்புறம் வந்து இப்னு மாஜாவுல உள்ள நாலாவது போட்டிருக்கிறாரு. எல்லாத்துலயும் ரஃபாண்டு வருது, அசைக்கிற ஹதீஸ்லயும் ரஃபாண்டு தான் வருது. விரலை உயர்த்தினார்கள், பிறகு அசைத்தார்கள் வருகிறது. இந்த பிறகு அசைத்தார்கள்ங்கிறது இந்த நாலு ஹதீஸில் விடுபட்டிருக்கிறது. வாயில் இப்னு ஹுஜ்ர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் ஆட்காட்டி விரலை உயர்த்துவதை நான் பார்த்தேன். பார்த்து நாங்களும் உயர்த்தான் செய்யறோம். அதே வாயில் இப்னு ஹுஜ்ர் தானே இதையும் சேர்த்து சொல்றாரு. எந்த வாயில் இப்னு ஹுஜருடைய ஹதீஸ நாலாவதா போட்டிருக்கிறாங்களோ அந்த வாயில் இப்னு ஹுஜர் தான் என்ன செய்யறாரு, உயர்த்தினார்கள்னு சொல்லிவிட்டு அசைத்ததையும் சேர்த்து சொல்றாரு. கூடுதல் விவரத்தை எடுத்துக்கிறீங்களா, குறைய எடுத்துக்கிறீங்களா? ஒருத்தர் கொஞ்சம் விஷயத்தை பாதியை சொல்றாரு, ஒருத்தர் முழுசா சொல்றாருன்னு சொன்னா முழுசா உள்ள விவரத்தை என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு சாதாரண ஒரு விவரம் கூட இல்லாம எடுத்திருக்கிறாங்க. 4 ஹதீஸை போட்டிருக்கிறார்கள் இந்த பக்கத்துல. முதல் பக்கத்துல 4 ஹதீஸ்லயுமே உயர்த்தினார்கள் வந்திருக்கே தவிர அசைக்க கூடாதுன்னு ஒண்ணுமே வரல. நம்மளும் என்ன செய்யறோம், உயர்த்தணும்னு ஒத்துக்கொள்றோம், உயர்த்தி என்ன செய்யணும், அசைக்கணும். இது ஒரு நமக்கு மறுப்பு அமையாது. அடுத்து என்ன செய்யறாங்கன்னு அஞ்சாவதா போடுறாங்க. அப்துல்லா இப்னு ஜுபைர் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்து ஓதும் போது தன் ஆட்காட்டி விரலை உயர்த்தினார்கள், அதனை ஆட்டவில்லை. அபூதாவுது பாகம் 1 பக்கம் 260 போட்டிருக்கிறாங்க. இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஹதீஸ் எந்த ஒரு கிதாபுலையும் கிடையாது, அபூதாவுதுலையும் கிடையாது, உலகத்துல வெளியிடப்பட்ட எந்த ஒரு ஹதீஸ் கிதாபுலையும் இந்த வாசகம், எந்த வாசகம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்து ஓதும் போது, நல்லா கவனிங்க, அத்தஹியாத்து ஓதும் போது தன் ஆட்காட்டி விரலை உயர்த்தினார்கள், ஆட்டவில்லை என்று ஒரு ஹதீஸ் கூட கிடையாது. நீங்க எங்க தேடி வந்தாலும் என்ன செய்ய முடியாது, எடுத்தே காட்ட இயலாது. என்ன வருது இவர் சொல்லக்கூடிய கிதாபுல என்று கேட்டா, கான யுசீரு பி இஸ்பஹி இதா தஆ வலா யுஹர்ரிகுஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யும் போது என்ன செய்வாங்க, விரலை வந்து இஷாரா செய்வார்கள், அசைக்க மாட்டார்கள். துஆ செய்யும் போது வருது. இது tholugai இன்னும் வரவே இல்லை. tholugai க்கு உள்ள உள்ள துஆ, இந்த மொத்த ஹதீஸுடைய வாசகமே அவ்வளவுதான். முன்னாடி ஒரு பட்டியல் சொல்லிக்கிட்டு வந்து துண்டு கூட கிடையாது. அந்த விரல ஆற்ற விஷயம் எப்படி வருது? தக்பீர் கட்டினார்கள், இப்படி கட்டினார்கள், ஓதினார்கள், குனிந்தார்கள், தொடையில வைத்தார்கள் வரிசையா வெறும் tholugai யா வந்து அசைத்தார்கள் வருது. அது அத்தஹியாத்துக்கு உள்ளேயே வந்து அவ்வளவு தெளிவா வருகிறது. இதுல என்ன வருதுன்னு கேட்டா, மொத்த ஹதீஸ்லயே தக்பீரை சொல்லி, ருக்குவை சொல்லி, சஜிதாவை சொல்லி, அப்புறம் துஆவை சொன்னா கூட நீ என்ன செய்யலாம், இது அத்தஹியாத்தை தான் குறிக்குன்னு கூட சொல்லலாம். மொத்த ஹதீஸுடைய வாசகம் என்னன்னு கேட்டா, மொத்தமே இது எந்தெந்த நூல்ல வந்திருக்கு, அம்புட்ல என்ன வருதுன்னு கேட்டா, அது அபுதாவுதா இருந்தாலும் சரி, அபு அவானாவா இருந்தாலும் சரி, பஹிகியா இருந்தாலும் சரி, அஹ்மதா இருந்தாலும் சரி, இன்னும் ஏராளமான நூல்களை எடுத்து காட்டினாலும் சரி, வாசகம் இவ்வளவுதான். அத்தஹியாத்து ஓதும் போதுங்கிறது இவங்க இல்லாத ஒன்ன திணிச்சிருக்கிறாங்க ஹதீஸ்ல. ஹதீஸ்ல வந்து அத்தஹியாத்து ஓதும் போதுங்கிற வாசகம் கிடையாது. கான யுசீரு பி இஸ்பைஹி, விரலை கொண்டு இஷாரா செய்வார்கள். இதா தஆ, இதா தஆண்டு வருது, துஆ செய்யும் போது வலா யுஹர்ரிகுஹா அசைக்க மாட்டாங்க. இதுல என்ன வழங்கணும்? நீங்க எப்ப துஆ செய்யறாங்க என்ன செய்யலாம்? விரல இப்படி இஷாரா பண்ணிக்கிட்டு இப்படி இஷாரா பண்ணிக்கிட்டு துஆ செஞ்சுட்டு போங்க, ஆட்டாதீங்க. துஆ செய்யும் போது ஆட்டக்கூடாதுன்னு அர்த்தம். இதனுடைய அறிவிப்பாளர்லாம் குழப்பம் இருக்குது, நான் அதுக்கு வரவே இல்லை. இதுல அத்தஹியாத்து மேட்டர் கிடையாது. இது வந்து இந்த அத்தஹியாத்துல ஆட்டுறதுக்குரிய மறுப்பாக இது அமையாது. ஆறாவது என்ன போட்டிருக்காங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தின் போது ஆட்காட்டி விரலை உயர்த்தினார்கள், அதனை ஆட்டவில்லை என இமாம் அஹ்மது அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் மணிமொழி என்றையும் தல்ஹீசுல் கபீர் என்ற நூலில் 500ஆம் பக்கத்தில் இப்னு ஹஜர் அஸ்கலானி கூறியிருக்கிறார்கள். இதுலயும் அப்படி இல்லை, இதுலயும் அந்த இதா தான் இருக்கிறது. இதுலயும் அத்தஹியாத்து ஓதும் போதுங்கிற வாசகம் கிடையாது. இல்லாத ஒண்ணு என்ன செய்யறாங்க, அகமது இமாம் பேர்ல இட்டுக்கட்டி, தல்ஹீசுல் கபீர் பேர்ல இட்டுக்கட்டி, அதனுடைய ஆசிரியர் இப்னு ஹஜர் பேர்ல இட்டுக்கட்டி சொல்றாங்களே தவிர இப்படியே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இப்படியே இப்னு ஹிப்பான், தாரிமி போன்ற நூல்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்காட்டியவர்களை உயர்த்தினார்கள், சமிக்ஞை பண்ணினார்கள், அதனை ஆட்டவில்லை என்று இடம்பெற்றிருக்கின்றன. இவ்வளவுலையும் இதே தான் இருக்கிறது. என்ன இருக்கிறது? அத்தஹியாத்தின் போது வரவே கிடையாது, இருப்பில் என்று வரவே கிடையாது. தொடையில கையை வைத்தார்கள், நாளை மடக்கினார்கள், ஆட்காட்டுகளை தூக்கினார்கள், அதை ஆட்டவில்லை என்று வரவே கிடையாது. துஆ செய்யும் போது விரலை அசைக்க மாட்டார்கள் தான் நீங்க சொல்லி காட்டின அவ்வளவு இடத்துல வருகிறது. ஹதீஸ்ல இல்லாத ஒண்ணு நீங்களா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு என்ன செய்றீங்க, அத்தஹியாத்தின் போதுன்னு மறுக்கணுங்கிறதுக்காக வேண்டி நீங்க செய்றீங்களே தவிர, ஆற்று ஹதீஸ் வந்து ரொம்ப தெளிவாக tholugai யில ஒவ்வொரு செயலை வர்ணிச்சு சொல்லும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால இது மறுப்பு ஆகாது. இது முடிஞ்சிருச்சா? அப்புறம் வந்து இப்பதான் பயான் பண்றாங்க. எப்படி மேல கண்ட மணிமொழிகளை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அவற்றில் சில ஆட்காட்டியவர்களை உயர்த்தினார்கள் என்றும் வேறு சில ஆட்காட்டியவர்களை ஆட்டவில்லை என்றும் தெளிவுபடுத்துகின்றன. ஆட்காட்டியவர்களை உயர்த்தினார்கள் என்றால் நாங்களும் உயர்த்ததான் செய்கிறோம், ஆட்டவில்லை என்று தெளிவுபடுத்து வேற ஒரு விஷயம். இது வழங்கல உங்களுக்கு. இம்மணிமொழிகளிலிருந்து நம்முடைய இமாம்கள் ஆட்காட்டி விரலை உயர்த்துவது சுன்னத்து, அதனை ஆட்டுவது மக்ரூஹ் என்ற சட்டங்களை விளக்கி தந்தார்கள். இச்சட்டம் அறிவாய்ந்ததும் இயற்கையானதுமாகும்ங்கிறாங்க. அப்ப வந்து உயர்த்துறது இயற்கையா, சும்மா வச்சா இயற்கை அப்படி பார்த்தா என்ன இயற்கையானது? சரி, என்ன சொல்றாங்கன்னு கேட்டா மக்ரூஹுண்டாங்களா? எதை வச்சுக்கிட்டு? இந்த சட்டத்தை வச்சுதான் மக்ரூஹ்னு இருக்கிறாங்க. அந்த ஹதீஸ்ல நாங்க சொன்னோம், நீங்க சொன்னபடி வாசனம் இல்லாட்டி இப்படி மக்ரூஹா போவோம். அதாவது அத்தையாத்து ஓதும் போது விரல ஆட்டலன்னு சொன்னா தான் நீங்க என்ன செய்யலாம், மக்ரூஹ்னு சொல்லலாம். ஆட்டினார்கள் அந்த அத்தையாத்தை பத்தி இது பேசலைங்கும் போது இதை உங்களுடைய இமாம்கள், மரியாதைக்குரிய இமாம்கள் சொல்றீங்களே, அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு சட்டம் எடுத்திருக்காங்கன்னு விளங்குதா இல்லையா? அதுக்கடுத்து இம்மணிமொழிகளின் அடிப்படையில் தாபியின்களும் தபோ தாபியின்களும் செயல்பட்டு வந்தார்கள். அதற்கு பின்னரும் இன்று வரை முஸ்லிம் சமூகம் அனைத்தும் செயல்பட்டு வந்திருக்கிறது. ஏகோபித்த இந்த செயல்பாட்டிற்கு மாற்றமாக நடப்பதற்கு எந்த ஒரு முஸ்லீமுக்கும் அருகதை இல்லைங்கிறாங்க. இதுல ஒண்ணு ஏகோபித்ததெல்லாம் கிடையாதுங்க.
இந்த மேலப்பாளையத்திலிருந்து வர நோட்டீஸ் போட்டிருக்கிறாங்க. மேலப்பாளையத்துல சாபி மதவுக்காரங்க இருக்கிறாங்க. சாபி மதவு கிதாபுகள்ல என்ன இருக்குது? ஏகோபித்து இல்லைன்னு சொல்லப்பட்ட கீழே யுஹர்ரிகுஹா ஓ கீழே லா யுஹர்ரிகுஹா, அசைக்கவும் செய்யலாம் அசைக்காமல் இருக்கலாம் என்றுதான் சாபி மதகுடைய கிதாபுல என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கிறது. யோகபித்துலாம் கிடையாது. உலகத்துல தொன்று தொட்டு சூடானுக்கு போனீங்கன்னா சூடான்ல உள்ள எல்லாரும் விரல ஆட்டிட்டு தான் இருப்பான். சவுதி அரேபியாவுக்கு ஹரம் ஷரீஃப்ல பாத்தீங்கன்னு சொன்னா அங்க தொழுகிற 60% பேர் விரல ஆட்டிட்டு தான் தொழுதுட்டு இருக்கிறான். அப்படின்னு உலகத்துல எங்க இல்லாத மாதிரி முதல்ல இப்பதான் மேலப்பாளையத்துல புதுசா நாங்க சொன்ன மாதிரி சித்தரிக்க பாக்குறாங்க. முதல்ல இதுவும் தவறான ஒரு தகவல். இங்கு கேள்வி ஒன்று எழுகிறது. அது நபி அவர்கள் ஆட்காட்டி விரலை ஆட்ட நான் பார்த்தேன்.